இன்றைய காலகட்டத்தில் ஒரே நாளில் இரண்டு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும். அதற்கு காரணம் என்னென்னா, பெரிய படம் அப்படின்னாவே அவங்களோட டார்கெட் மிகப்பெரிய வசூல் தான். அப்படி மிகப்பெரிய வசூல் வேணும்னா ஏகப்பட்ட தியேட்டர்களில் அதிக எண்ணிக்கையில் தியேட்டர்களை வந்து அவங்க பிடிக்கணும். ஆனால் பெரிய படங்கள் ரெண்டு வரும்போது ரெண்டு படங்களுக்குமே தியேட்டர்ஸு வேணும் அப்படின்னால பாதி தியேட்டர்ஸாக கிடைக்கும். ஸோ இதாலேயே பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் கூட வசூலில் வந்து இரண்டாக பிரிவடையும். அது வந்து மிகப்பெரிய பாதிப்பு அப்படி தான் சொல்லுவோம். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு ஒரே நாளில் ரெண்டு பெரிய படங்கள் வராது. யாராவது வரேன்னு சொன்னால் கூட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுருவாங்க ரிலீஸ் தேதியை. இப்போ உதாரணத்துக்கு கங்குவா வந்து ஆயுத பூஜைக்கு ரிலீஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு சூப்பர் ஸ்டார் ரஜினியோட வேட்டையன் படம் வருது அப்படின்னால உடனே கங்குவா ரிலீஸ் செய்து தள்ளி வச்சிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஏப்ரல் பத்தாம் தேதி நம்ம தல அஜித்தோட குட் பேட் அக்லி இந்த படமும் dhanush ஏ எழுதி இயக்கி நடிச்சுக்கிற idly kadai படமும் ரிலீஸ் ஆகுது. Actually good bad ugly April பத்துன்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் idly kadai தள்ளி போகும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் dhanush தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக ஒரு புது போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க, ஏப்ரல் பத்து முதல் அப்படின்னு ரொம்ப கொட்டை எழுத்துல பெருசாக. ஸோ அதனால் ajith படம் வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்கள் வந்து தான் தீருவோம் அப்படிங்கிறத நிலைப்பாடு. ஆனால் இப்போது idly kadai ரிலீஸ் தேதி தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஏன்னா ரெண்டு படங்களோட ஓடிடி உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிறுவனம் தான் வாங்கியிருக்கு. ஸோ இப்போ வந்து ரெண்டு படங்களும் தியேட்டரில் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக பாதிப்படையும். ஏன்னா எங்கள் டேர்ம்ஸ் பிரகாரம் நாற்பது நாள் கழித்து நாங்கள் இதை வந்து போட்டுருவோம். அப்படி போடும்போது ஒரு படம் தான் போட முடியும். இப்போ ரெண்டு படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சுன்னா ரெண்டு படங்களையும் நாற்பது நாள் கழித்து எப்படி போட முடியும்? அதனால் தள்ளி போங்கன்னு டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாங்களாம். ஆனால் அதே சமயத்தில் good bad ugly teaser release ஆன உடனே பற்றிக்கிச்சு இண்டஸ்ட்ரி முழுக்க அஜித்துக்கு இது இன்னொரு மங்காத்தா, ஆதிக்க ரவிச்சந்திரன் ஃபேன் பாயா வெறித்தனம் பண்ணிட்டாரியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயங்கரமாக வந்து எதிர்பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ குட் பேட் அக்லி மாசுக்கெல்லாம் மாசாக வேற அளவு தெறிக்க விடும்போது ஆடியன்ஸ் ஃபுல்லாக அதுக்கு தான் போவாங்க. ஸோ idly kadai வந்து கண்டிப்பாக வசூலில் ஒரு பெரிய எதிர்பார்த்த வசூல் வராது அப்படிங்கிறதா உண்மை. இதனாலேயே பார்த்தீங்கன்னா idly kadai தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து பார்ப்போம். idly kadai ஏப்ரல் பத்தாம் தேதி வரல அப்படின்னா வேறு என்னைக்கு அவங்க ரிலீஸ் தேதியை ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு.